Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தமிழ் தலைவாஸ் தான் மேட்ச் விளையாட்டாங்களா? ரெண்டு மேட்ச், அதை பற்றி பேசலான்னு. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டு பேர் நோ ஆகஸ்ட் 29 தான் இந்த டோர்னமெண்ட். வார்ம் அப் மேட்ச் மாதிரி குளத்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே டோர்னமெண்ட் ஒன்று நடக்குது. அதில் விளையாடிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ். எல்லா பிளேயரும் வந்திருக்காங்க. நிறைய நேயர் போட்டிருந்தீங்க, சார் இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்கன்ட்டுன்னு. ஸோ நீங்கள் கீனாக கபடி வாட்ச் பண்ணுறது நல்லது. அதெல்லாம் பார்த்துட்டதுக்கப்புறம் தான் சரி உங்களுக்காக ஒரே வீடியோவில் ரெண்டு மேட்சை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு இந்த வீடியோ. அப்புறம் இன்னொரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்று எல்லா வியூவர்ஸுக்கும் சொல்கிறேன் நான், ஃபேன்ஸுக்கும். இன்னொரு சேனலோட லிங்க்கை கொண்டு வந்து இங்கே போட வேண்டாம் ப்ளீஸ். எனக்கு சொல்கிறேன்றதுக்காக ஒருத்தர் போட்டிருந்தார் நேற்று இன்னொரு சேனலோட லிங்க்கை. அது யூடியூப் பாலிசி படி அலௌடு கிடையாது, அவங்களே தூக்கிடுவாங்க அதை. நீங்கள் போடுறது ஒன்று தான், போடாதது ஒன்று தான். நெக்ஸ்ட் டைம் அந்த பர்டிகுலர் கமெண்ட் போட்டவரை கமெண்ட்டு போட விடாதபடி பண்ணிவிடுவாங்க இந்த சேனலுக்கு உங்களை. அதனால் உபகாரம் பண்ணுறேன்னு உங்களை அறியாமல் உபத்திரம் பண்ண வேண்டாம். லிங்க்கு சில வீடியோ காணும்னா, நீங்கள் போட்ட கமெண்ட் காணும்னா அது நான் எடுக்கல, யூடியூபே எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒன்று பாலிசி, அவங்களுக்கும் ஒரு கைடன்ஸ் இருக்குது. இப்போ யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க ஜூலை 15லேருந்து பாலிசிலாம் மாறி இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு என்ன கருத்தாக இருந்தாலும் டைப் அடிங்க நீங்கள், பஸ், புரியுதுங்களா? லிங்க்கு தயவுசெய்து போடாதீங்க, அப்புறம் வரலன்னு வருத்தப்படக்கூடாது, அவங்களே தூக்கிடுவாங்க. இதே மாதிரி 3 நாள் லிங்க் வந்தால் என்னோடய சேனலே தூக்கிடுவாங்க. ஆமாம், அதான் உண்மை. ஓகே, உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது, எனக்கு ஹெல்ப் பண்ணணும் தெரியணும் அப்படின்னு கொண்டு வந்து போடுறீங்க, thank you so much. But வேண்டாம், டைப்டு வெர்ஷனே போதும். ரைட், நம்ம இது உள்ள போகலாம். டோர்னமெண்ட் உள்ள நல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்க. ஏன்னா சஞ்சீவ் பலியானு வந்திருந்தார், சுரேஷ்குமார் வந்திருந்தார். தூத்துக்குடி மாவட்டம் 700 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து போயிருக்காங்க பாருங்கள் வார்ம் அப் மேட்சுக்குன்னு. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம். They're getting ready, are you ரெடின்னு. Tournament என்ன தான் உள்ளுக்குள்ளேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி உள்ளுக்குள்ளேயே நெட் ப்ராக்டிஸ் கிரிக்கெட் பண்ணுவாங்க, கிரவுண்டில் போய் தோத்துட்டு வருவாங்க. பும்ரா பும்ரா பும்ரான்னு சொல்லிட்டு பும்ரா விளையாண்ட ரெண்டு மேட்சுமே தோத்துட்டோம், டெஸ்ட் மேட்ச். புரியுதுங்களா? இந்த மாதிரி வார்ம் அப் மேட்ச் ரொம்ப முக்கியம். ஐபிஎல் டு ஐபிஎல் விளையாடுற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, அதெல்லாம் வேலைக்காகாது, போயிருக்காங்க. நிறைய பேர் வேறு கேட்டீங்க இதில் ஏன் சார் அர்ஜுன் வரல, பவன் ஷெராவத் வரல, சாகர் வரலன்னு. நல்லது தான் அவங்க வராதது. ஏன்னா இன்னும் இவங்களாம் இதில் ரெண்டு பேரும் இன்ஜுரி ப்ரோன். சாகர் ஆகட்டும், பவன் ஷெராவத் இன்ஜுரி கடந்த 3 வருஷமாக 22 மேட்ச் விளையாடவே இல்லை சாகர். இப்போ பவனும் போன 2 சீசனாக இன்ஜுரி ஆகிட்டு இருக்காரு. இப்போ இங்கே போய் இடக்கு முடக்க காலை விட்டு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே இன்ஜுரி ஆச்சுன்னா நினச்சி பாருங்கள். அதுவும் இல்லாமல் எதிர் டீம் எல்லாம் சின்ன டீம் தான் அது. சரி, இவங்க எக்ஸ்போஷர் இல்லை. இப்போ பவன் ஷெராவத்தானும் பெரிய பெரிய பிளேயரு டேக்கல்லாம் தப்பிச்சிருக்காரு. அது ஃபசல் ஆகட்டும், ஷாதுலு ஆகட்டும், இன்னும் சுனில்குமார், பர்வேஸ் பன்ஸ்வால், நம்மளோட சாகர், சால்குடியெல்லாம் இருக்கும்போதெல்லாம் நிதிஷ்குமார் லிஸ்ட்டு போட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல ப்ரிகாஷன் எடுத்துகிட்டு அவங்கள கூட்டு போகல, நல்லது தான் அது. வார்ம் அப் அது போதும் அவங்களுக்கு. இனிமேல் தான் அங்கே போய் போனஸ் பாயிண்ட் எப்படி எடுக்கணும், டூ ஆர் டை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். நரேந்திர கேப்டனை போட்டு அமிச்சாங்க. நேற்று நான் இந்த குழப்பத்தில் தமிழ் தலைவர் ஒரு வீடியோ போட்டு ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, thank you so much. Opinion differs, it matters. பல பல ஒப்பீனியன் வந்தது, எல்லாத்துக்கும் பதில் போட்டிருக்கோம். அப்படியே எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கோம்னு இருக்கோம், போய் பார்த்துருங்க அதை.
ரைட், அப்போ தான் நரேந்திர பற்றி நான் சொன்னேன். ஸ்கூலில் திடீர்னு ஹெட் பாய் வரலன்னா யாராவது செவன்த் ஸ்டாண்டர்ட் இலேருந்து கூட்டு நீ தான் கேப்டன்னு. போன சீசன் நரேந்திரன் ஒரு ஃபியூ மேட்சஸ் கேப்டன்சி பண்ணாருன்றதுக்காக சொன்னேன். ஆனால் இந்த டோர்னமெண்ட் அவர் தான் கேப்டன், டாஸ் போட வந்தார். ரைட், ரெண்டு மேட்ச், ஒரு மேட்சை பற்றி சொல்கிறேன். ஜெயிச்ச மேட்சை பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம். கற்பகம் யூனிவர்சிட்டி வர்சஸ் தமிழ் தலைவாஸ். இன்னும் நரேந்தர் புது ஜெர்சியில் விளாண்டாங்க, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து நரேந்தர், இமான்ஷு, விஷால் சஹல், ரோனக், மோஹித் காலர், அஷிஷ், யோகேஷ், ரோஹித் பெனிவால், இந்த பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்களே டீ கடை வாசலில், அவங்களாம் அங்கே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. சரி, அதே மாதிரி கோச் அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சும் வந்தாங்க. ஃபஸ்ட்டு ரைடு வந்து கற்பகம் தான் எடுத்தாங்க யூனிவர்சிட்டி. வந்த உடனே பாயிண்ட் 1-0. அது வேறு ஆர்குமெண்ட், ஃபஸ்ட்டு ரைடுலேயே ஆர்குமெண்ட்டு. அது வந்த பிளேயருக்கும் இந்த எண்டு கார்னரில் ஒரு பிளேயர் நின்று தான் நம்ம தமிழ் தலைவர். எனவே அது இருக்கிற சகஜம் தான். எனவே அப்புறம் நரேந்தர் ஃபஸ்ட் ரைடு எடுத்தார், அவுட் ஆகிட்டார். நாலு பேர் சேர்ந்து ஒரே அமுக்கு, 2-0. அப்புறம் விஷால் சால் செகண்ட் ரைடு எடுத்தார், அவரும் நாலு பேர் சேர்ந்து செயின் டேக்கிள், 3-0. நரேந்தர் பாயிண்ட் எடுக்கல அந்த டோர்னமெண்ட், இந்த மேட்ச்சில். அது ஒன்றும் வருத்தப்படாது, ஒரு இதில் நல்லது தான் அது. பாயிண்ட் எடுக்கிறேன்னு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இது பார் அப்படி இப்படி நடுவில் பூந்து கிந்து இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா, இன்னும் இப்போ 40 நாள் தான் இருக்குது டோர்னமெண்ட்டுக்கு. ஸோ அது வர சப்கான்ஷியஸ் மைண்டில் ஓடிட்டே இருக்கும், 40 நாள் தான் இருக்குது, இன்ஜுரி ஆகிடக்கூடாது, இன்ஜுரி ஆகிடக்கூடாது. அதனால தான் பட்டும் படாமலும் அவர் விளையாண்டார் நரேந்தர். தப்பு இல்லை, அது கரெக்டு தான். அது அவர் பண்ணது. இந்த மூணு பேரை கூட்டு போவதும் கரெக்டான டெசிஷன் தான். அண்ட் அஃப்கோர்ஸ் கற்பகம் ஃபஸ்ட்டு ரெண்டு ரைடு எடுத்தப்ப எம்டி ரைடு, அதனால் டூ ஆர் டை ஆகிடுச்சு. அப்போ டேஷ் பண்ணி வேறு விட்டாங்க அந்த டூ ஆர் டையில். டேஷ்னா அப்படி தான் இருக்கும், போட்டு பாருங்கள் ஹைலைட்டில், ஒரு தள்ளு வெளில போய் விட்டார். 3-1. அப்புறம் இமான்ஷு ரைடு எடுத்தார். ஃபஸ்ட்டு ரைடு பாயிண்ட்டு இமான்ஷு தான் எடுத்து கொடுத்தாரு, 3-2. அப்புறம் ஒரு ride Karpagam university raider chain tackle பண்ணாங்க நம்ம தமிழ் தலைவாஸ், 3-3. அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், அதுக்கப்புறம் ஒன் சைடட் மேட்ச் ஆயிடுச்சு. திரும்ப டூ ஆர் டை கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு, 6-3. அப்புறம் ஆல் அவுட் வேறு ஆகிட்டாங்க, 9-3. பிரேக்கில் சுரேஷ்குமார் அசிஸ்டன்ட் கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் நம்ம பசங்களை. அப்புறம் சூப்பர் டேக்கிள் ஒன்று கற்பகம் யூனிவர்சிட்டி பண்ணிட்டாங்க, விஷால் சால், அவங்க அவுட் ஆகிட்டார். 13-7 அப்புறம் ஸ்கோரு. அப்புறம் 15-7, 21-7, started becoming totally one sided. நம்ம ப்ளேம் பண்ண முடியாது கற்பகம், அவங்களாம் அந்த லோக்கல் லெவலில் தானே விளையாடிருக்காங்க. இந்த பிளேயர்லாம் யார் யார்கிட்ட கோச் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த பிளேயர்லாம் ஜெய்ப்பூர் சஞ்சீவ் பல்யான் கோச்சிங்லேயும் இவர் அஷன் குமார் கோச் பண்ணது நரேந்தர் எல்லாம். ஸோ அவங்ககிட்டலாம் நீங்கள் விளையாடும்போது கற்பகம் யூனிவர்சிட்டி இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணது பெரிய விஷயம். தமிழ் தலைவாஸ் வந்து 32-12 ஜெயிச்சாங்க. 20 பாயிண்ட் டிஃபரன்ஸ், 12 பாயிண்ட் தான் எடுக்க விட்டாங்க. That means நம்ம டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அப்போயே டிஸ்கஷன் நடந்தது. சஞ்சீவ் பல்யானும் சுரேஷ்குமார் கூப்பிட்டு வச்சு எல்லா பசங்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க கும்பலாக. இமான்ஷு டயர்ட் ஆகிட்டார் பிறகு உட்காந்துருந்தார் அந்த ஃபோட்டோவில், அவர் கலந்துக்கலாம் அந்த இதில். 26-9 ஃபஸ்ட் லாஸ்ட் 5 நிமிஷம் இருக்கும்போது eventually 32-12 expected line தான். அண்ட் வெல் பிளேட் பாய்ஸ். இப்போ அடுத்த மேட்சுக்கு வருவோம். எஸ்ஆர்எம் சென்னை, அது ரொம்ப ஹீட்டடாக போச்சு. ஆர்குமெண்ட்டு இன்னும் ஏன் இறைச்சல் சத்தம், நீயா நானான்னு இன்னும் ஒரே டென்ஸ்ட்டு மேட்ச் அது, ஏதோ பிகேஎல் ஃபைனல் மாதிரி. பிகேஎல் ஃபைனலில் கூட இப்படிலாம் ஆகாது, இப்படியா இது ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது. ரைட், இவென்ச்சுவலி எஸ்ஆர்எம் சென்னை ஜெயிச்சிட்டாங்க 42-33, 9 பாயிண்டில் தோத்துருச்சு தமிழ் தலைவாஸ். அண்ட் அதில் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்து இமான்ஷு விளையாடல, விஷால் சார் விளையாடல, நரேந்தரும் விளையாடல நினைக்கிறேன். விளையாட்டு தான் கரெக்ட் பண்ணுங்க நான் தப்பாக இருந்தால். ஸோ அதனால் இது சி டீம் போனதே சி டீமு, அதுலேயே டி டீம் விளையாண்ட மாதிரி இருந்தது. அவங்ககிட்ட ஜெயிச்சுட்டு அவ்வளோ சவுண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க எதிர் team player, SRM Chennai player தான் ஆர்குமெண்ட்டு கற்றுக்குதுன்னு கற்றுட்டு இருந்தாங்க. Anyway, not good for sports. Sports suppose to teach you discipline, right? அது ரொம்ப முக்கியம். ரைட், இதுதான் நான் நேற்று பார்த்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அண்ட் மோஹித் காலரு, யோகேஷு, ரோஹித் பெனிவல், இந்த புதுசாக வந்தாங்களே அவங்களுக்குலாம் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கேருந்து ட்ராவல் பண்ணி தூத்துக்குடி போனதே அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அங்கே உள்ள மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இவங்கெல்லாம் நார்த்துலேருந்து வந்தவங்க, இவங்க எல்லாமே வந்து அவங்க கபடி வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ஓப்பன் ஏரில் கூட்டம் யாரும் வராது லோக்கல் மேட்சஸ்க்கு. ஆனால் பிகேஎல் விளாடும் போது இண்டோர் ஸ்டேடியம், ஏகப்பட்ட லைட்டு, ஏகப்பட்ட கவரேஜ், ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவங்க மேலேயே இருக்கும்போது இது வந்து இந்த different experience. And I like that. ஏன்னா 2-3 மேட்ச் விளையாடுறதுக்குன்னு 700 கிலோமீட்டர் போயிட்டு 700 கிலோமீட்டர் வரணும்னா நினச்சி பாருங்கள் நீங்கள். And they are ready to put effort, effort போடுறாங்க. அதாவது கண்டிப்பாக இஸ்பார் ஜித்னா ஜித்னான்னு சொல்லிட்டார்ல சிஇஓ வர, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. நான் குழப்பத்தில் தமிழ் தலைவாசல் 4 கேப்டன் லிஸ்ட்டு கொடுத்தாங்க, அதில் யாரோ ஒருத்தர் தான் இருக்க முடியும்னு காரணத்தோட சொன்னால் நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஒப்பீனியனும் அதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆல்ரெடி 5000 பேர் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் opinion matters, you know it may differ but definitely it matters. Kabaddi சேர்ந்தே பயணிப்பு, போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. நேற்று புனேரி பல்டன் ஸ்டார்டிங் 7, என்னோட ஸ்டார்டிங் 7 போட்டேன். அபினேஷ் நடராஜன்லாம் இருக்கார், சரியாகவே பார்க்கல யாரும், நீங்களும் போய் பார்த்துட்டு இது. மற்றபடி கபடி ரசிகர்கள் thank you so much. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுது. நான் கூட தப்பாக அந்த ப்ரூஸ்லி பற்றி ஒன்று பேசியிருந்தேன். அதாவது ஒரே அடியை 200 1000 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஆக்சுவலாக தப்பாக சொல்லிட்டேன். அவர் பயப்படுறது வந்து யார் ஒருத்தர் 1000 வாட்டி ஒரே அடியை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராரோ அவருக்கு தான் நான் பயப்படுவேன், நிறைய கற்றுக்கிட்டு வரவங்ககிட்ட பயப்பட மாட்டேன்னு சொல்லியிருந்தாராம் ப்ரூஸ்லி. அதான் உண்மை, கரெக்டு. நான் தப்பாக சொல்லிட்டேன், கரெக்ட் பண்ண அந்த நேருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதில் இன்னொரு நேர் வேறு போட்டிருந்தார், சார் சாகர் இன்ஜூர் ஆனதுக்கு காரணம் 2 சீசன், ஒரு சீசன் பவன் ஷெராவத்துக்கு காரணம், ஒரு சீசன் அர்ஜுன் தேஷ்வால் காரணம், 2 பேருமே நம்பிட்டு வந்துட்டாங்கன்னு ஆனால் லைட்டர் நோட்டு போட்டார். இந்த அளவுக்கு நாலேஜபிளாக இருக்காங்க, நல்லா இருக்கு கேட்க. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். குறிப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னும் சந்திக்க. Thank you so much.